ஓகே, ஸோ அப்படியே ஒரு தேவலோகம் வந்து எப்படி இருக்கும், ஸோ ஸ்மோக் எஃபெக்டோட நான் சொன்னேன்ல, ஸோ நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போக போறோம் அப்படின்னு. ஸோ அதுதான் இது. ஸோ அந்த ஸ்மோக் எஃபெக்ட் தேவலோகம் உண்மையாவே எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உண்மையாவே மேம் உங்களுக்குள்ள இப்படி ஒரு கிரியேட்டிவிட்டி வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் உண்மையாவே சொர்க்கத்துக்கு வந்துட்டேனா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வைகுண்ட ஏகாதசிக்கு எல்லாரும் வந்து பிரம்மவாசல் கதவை திறந்தோடனே வந்து நம்ம போயிட்டு வந்தோம்னா சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு.
ஆமா, ஆமா சார். ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் ஒரு 3 டைம்ஸ் போயிருக்கேன். ஸோ சொர்க்கத்துக்கு இன்னைக்கு தான் வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைக்குது.
Thank you, thank you.
ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எப்படி ரெடி பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ நாங்கள் இந்த தீம் யோசிச்ச போதே அம்பாளெல்லாம் தனியாக வந்து ஒரு சொர்க்கம் மாதிரி செட் பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சுருந்தோம். ஸோ அதை எப்படி தனியாக ஒரு ரூம்ல அந்த ஒரு புகை எஃபெக்டோட அதை காமிச்சாதான் அழகா இருக்கும்ன்றதுனால அம்பாள் மட்டுமே இருக்க மாதிரி இங்க ஒரு செட்டிங் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே
இந்த நடுவுல இருக்கிற அம்பாள் எல்லாம் வந்து நாங்க கையிலேயே அலங்காரம் பண்ணது. அந்த அந்த கை கால்லாம் தனியா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சு செட் பண்ணி நகையெல்லாம்.
ஓகே. ஸோ நீங்களே டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க அது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகே, இது வந்து செட்டா வாங்கல.
ஆஹா, இல்ல.
ஓகே,
அதே மாதிரி இந்த ரெண்டு அம்பாளும் குத்தி விளக்கு தண்டு இருக்கு இல்லையா, ஸோ அதுல வச்சு கட்டி அலங்காரம் பண்றது.
ஆமா. ஸோ சொர்க்கத்துல இருந்து வெளியில போக போறோம் அப்படின்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு.